அது உணர்ச்சியாக வெளிப்ப ஒன்றுமே இல்லைன்னு சொன்னால் நம்ம கைக்கு உணர்வே இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது எப்படி உணர்ச்சியை காட்டும்? அதை நம்ம இன்ஃபர் பண்ணுறோம் பார்த்தீங்களா? உணர்ச்சியே இல்லைன்னு நம்ம சொல்கிறதில்ல, தட்டு தட்டி பார்த்தான்னு சொன்னால் நமக்கு தெரியுது. அப்போ உள்ள உணரக்கூடிய தன்மை இருக்குங்கிறது நமக்கு நிதர்சனமாக தெரியுது இல்லையா? இது நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. இந்த உணர்ச்சி உணர்ச்சிக்கு ஆதாரமாக ஒரு உணர்வும் தன்மை இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இது வந்து ஒரு சின்ன குழந்தைகளுக்கே தெரியும். இது நமக்கு பெரிய சாஸ்திரங்கள்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது வந்து அந்த ஆதாரமான தன்மை வந்து அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அது வந்து என்னன்னு சொன்னால் அதுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ண முடியும். இது வந்து சாஸ்திரங்கள் தான் சொல்லணும். அந்த இது அந்த அது வந்து அழிவற்ற ஒன்று, அதுதான் வந்து எல்லாத்துக்கும் ஆதாரமானது. அது வந்து சர்வமும் பிரம்மமயம், ஒரே பிரம்மம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது, ஒரே ஆன்மா தான் எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறத வந்து நாம் எப்படி தெரிஞ்சுக்கிட முடியுது? நமக்கு தெரிஞ்சது எல்லாமே நாமே அந்த ஆன்மா வந்து நம்மகிட்ட சொல்லலை, நான் தான் எல்லாம்பான்னு சொல்லி அந்த ஆன்மா வந்து நம்மகிட்ட சொல்லலை, நான் தான் இல்லைன்னு சொல்லி பிரம்மம் வந்து நம்மகிட்ட சொல்லலை. நாம தான் பிரம்மத்துக்கு நாம் ஒரு லட்சணம் கொடுக்குறோம். இப்போ இது என்னன்னு சொன்னால் அதனால தான் நான் அந்த சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது, சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. ஆனால் அதை வந்து அது இது வந்து சாஸ்திரங்கள் வந்து அதை நம்ம ஒரு பிரமாணமாக அது சரின்னுட்டு எடுத்துக்கிடணும், அவ்வளோதான். இது நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னன்னா இந்த அளவுக்கு தெரியும். நம்முடைய உணர்ச்சிகளுக்கெல்லாம் ஆதாரமாகக்கூடிய ஒரு உணரும் தன்மை நமக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இது நமக்கே தெரியுது. நம்ம நாக்கு வந்து அதன் அளவில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் எந்தெந்த நேரத்துலையும் பலவிதமான ருசியை காட்டக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதை ருசியை காட்டாத தன்மை போயிட்டுன்னு சொன்னால் தான் அப்போது ஏதோ அங்கே பிரச்சனை இருக்குது, உள்ளே ஒன்றுமே இல்லைங்கிறது தெரியுது. ஆனால் என்னென்னு சொன்னால் வே நேரத்துக்கு நேரம் வித விதமாக இருக்குங்கிறனால வித விதமாக உள்ள இருக்குன்னு அர்த்தம் இல்லை. இப்போ நம்ம வந்து விரலை வந்து நம்ம நெருப்பை தொடும் பொழுது சூடாக காட்டுது, குளிரை தொடும்போது குளிராக காட்டுது. அப்போ வந்து குளிரை காட்டுனது ஒரு விரல், நெருப்பை காட்டுனது சூடை காட்டுனது இன்னொரு விரல்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஒரே விரல் தான் ரெண்டுக்கும் காட்டுது. அப்போ ரெண்டுக்கும் ஆதாரமான ஒரு தன்மை உள்ள இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அதை வச்சு நம்ம ஃபீல் பண்ணிக்கிறோம். அதனால் அந்த ஆதாரமாக இருக்கக்கூடியது வந்து நமக்கு அது நமக்கு நாமளே கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனால் அந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய உணர்ற தன்மை வந்து அதை தான் வந்து சாஸ்திரங்கள் ஆன்மான்னு சொல்லுது, பிரஜானம்னுட்டு சொல்லுது. இது வந்து அழிவற்றது, அதுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாதுன்னு சொல்லி அதுக்கு குவாலிட்டி கொடுக்குது. அந்த குவாலிட்டியை நம்ம ஃபீல் பண்ண முடியாது. அது வந்து அதுவாக தான் சொல்லணும், இல்லைன்னா சாஸ்திரங்கள் தான் சொல்லணும்.
அப்படிங்கிறதானே நம்ம வந்து நம்ம நான்கிறது வந்து நம்ம நான்கிற டூல் வந்து லிமிட்டட்.
நம்ம இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து வெரிஃபை பண்ணக்கூடியது மட்டும் பேசுகிறோம்.
அந்த டூலை பற்றி தான் நம்ம நம்ம ஒரு மனம், நம்ம ஒரு டூல் அப்படிங்கிறது நமக்கு லிமிட்டட் இது நம்மளுடைய வரையறை, நம்ம எந்த இடத்துல செயல்படலாம், எந்த இடத்துல செயல்படக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதாவது மொத்தத்தில் இப்போ சாஸ்திரங்களுமே வந்து கடைசியில் அவங்களும் வந்து மனோரீதியான விடுதலையை தான் அவங்களும் பேச வராங்க. அவங்களும் வந்து ஆன்மாவை பற்றி பேசுகிறவங்களும் பிரம்மத்தை பற்றி பேசுகிறவங்களுமே வந்து மனசை சரி பண்ணுறதுக்கு தான் வராங்க. மனசு தான் விடுதலை அடையணும், மனசுக்கு தான் முக்தி, மனசுக்கு தான் சம்சாரம் வந்து மனசுக்கு தான் முக்தியும் மனசுக்கு தாங்கிறது வந்து சாஸ்திரங்களும் அதுதான் சொல்லுது. நம்ம சொல்கிறது தான் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து ப்ளஸ் வந்து ஆன்மாவையும் பிரம்மத்தையும் கொஞ்சம் இணைச்சிக்கிடுறாங்க. இப்போ நமக்கு வந்து அது வந்து அவங்களுடைய ஸ்டைல். அது நம்ம வந்து அதே எல்லாருமே பழகிட்டு இருக்கனால நிறைய பேர் அதே ஸ்டைலில் தான் நிறைய பேர் உபதேசங்களும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து அதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு ம மனசை மட்டுமே டீல் பண்ணுறோம்.
இப்போ ஆத்ம ஞானம்னு மற்றவங்க சொல்கிறது வந்து நம்ம வந்து மன ஞானம் அடையுது அப்படிங்கிறது நம்ம ஆத்மாவை பற்றி நம்ம வந்து நம்ம லிமிடெட் இருக்கிறது கிடையாது.
ஆமாம், மனம் அந்த மாதிரி சொல்கிறோம். இப்போவும் அவங்களுமே இந்த சாஸ்திரங்களையும் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய நிஜஸ்வரூபம் ஆன்மஸ்வரூபம்னே புரிஞ்சுக்கிட்டுறது தான் ஞானம்னே சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அது என்னன்னு சொன்னால் ஆன்மஸ்வரூபம்னே புரிஞ்சுக்கிட்டது வந்து நம்ம அனுபவிச்சிட்டோன்னே அர்த்தம் இல்லை அது. ஆனால் நம்ம அர்த்தம் எப்படி எடுத்துக்கிட்டான்னு சொன்னால் ஆன்மான்னு சொல்லி ஆன்மாங்கிறது அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிடணுங்கிற மாதிரிலாம் அது விளக்கங்களை கொண்டுருவாங்க. அப்படி விளக்கங்கள் வர்றதுனால கடைசி வரைக்கும் அதை அனுபவிக்க முடியாமலே போயிடுவாங்க. ஏன்னா அனுபவிக்க முடியாதுல்ல, அனுபவிக்க முடியாது அனுபவிக்கணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டாச்சுன்னு சொன்னால் அது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. அதனால் என்ன சொல்லி சொன்னால் கடைசியில் வந்து எங்கேயோ சுற்றி வளைச்சி சிலவங்களுக்கு அது கிளிக் ஆயிடுது, அவர் ரெண்டு இடத்துக்கு வந்துடுறாங்க. பட் இருந்தாலும் என்ன சொன்னால் ரேராக ஒன்று ரெண்டு பேருக்கு ஏற்படுது. இப்போ நாம் போகிற பாக்கு பாதையில் என்ன சொன்னால் நிறைய பேருக்கு இந்த தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.